கடைசியா சொன்னது புரிஞ்சவங்க மட்டும் கை வைத்துங்க. இந்த நான் எதுக்கு புரிஞ்சுதா புரிஞ்சுதா கை வைத்துங்க கை வைத்து எது சொல்ல தெரியுமா? எனக்கு தெரியும், <laughs> நீ கவனிக்க மாட்ட. ஏன்னா வயிறு வா வாங்குது. மணி நேரம் ஒரு மணி இருபது நிமிடங்கள். செய்திகள் இத்துடன் நிறைவடைய போகிறது. கவனிச்சா? நான் கடைசியா என்ன சொன்னேன் பிரின்ஸ் பிலிப்ப? நான் கடைசியா என்ன சொன்னேன் பீட்டர்? நேரடியாக சொல்லிக் கொடுப்பாரு. ஆ, கை தட்டுங்களேன். Hold on hold on. எது கை தட்டுனேன்? அவர் என்ன சொன்னார்? நீ சொல்லு சோஃபி. அவர் என்ன சொன்னார்? அது தெரியாமலே தெரியாமலே கை தட்டு.
ஆவியா இல்ல, ஜாதியை பத்தி சபையில பேசுறதுக்கு ஆவியானவர் அதை வந்து உணர்த்துவார். ஜா- ஜாதி
அது நீங்க பிரசங்கம் பண்ண வேண்டிய தேவை கிடையாது, நேரடியாக ஆவியானவரே பேசுவார் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் என்று சொல்றாரு.
தேவையில்லை பிரசங்கம். அப்ப அப்ப சபையிலேயே காணிக்கை தசமபாகத்தை குறிச்சு மட்டும் கேட்கணும்.
ம், ஆ, அது ஆவியானவர் பேசுவார்ல.
அது ஆவியானவர் உணர்த்துவார்.
நான் பேச மாட்டேன், தசமபாகத்தை பற்றி நான் பேச மாட்டேன்னு ஆவியானவர் என்ன பண்ணாரா? அடம் பிடிச்சாரா என்ன? இல்லையே. அப்புறம் ஆவியானவர்கிட்ட அதையும் விட்டுருங்களேன், எதை பற்றியும் பேசாத, ஆவியானவர் நேரடியாக பேச விட்டுருங்களேன் இல்லையா? ஒரு ஊழியக்கார்ட்ட அவருடைய பையன் கேட்குறாரு. இதெல்லாம் மிக நீங்கள் நோட் பண்ணி வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள். ஒரு பையன் நம்ம நம்ம ஜாதி தான் இல்லை, நம்ம ஜாதி தான் கல்யாணம் பண்ண, நம்ம உன் பொண்ணு பார்த்தா நம்ம ஜாதி தான் கல்யாணம் பண்ணுவோம். அம்மா சோதரம் சாத்தான்குளம் இல்லையா? அது இருக்குல்ல, அது கிடக்குதுல்ல அங்கே ஊரில் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கல்ல. பாஸ்டர் அப்படி இருக்காரு. ஒரு நாள் அந்த பையன் சொன்னார், அந்த பையன் அவன் விவ அவன் விவரமான ஆள், அப்படி படித்தோம்ல இருக்கான், டேடி என் பொண்ணையே நம்ம ஜாதியில் பார்க்கணும்னு சொல்கிறீங்களே, நம்ம கும்பிடுற கடவுளே ஃபாரின் கடவுளாச்சே. நம்ம நம்ம ஜாதி கடவுளை தானே நம்ம கும்பிடணும், அப்போ பத்திரகாளி தானே கும்பிடணும். ஏன் நம்ம ஜாதி கடவுள் யார்? பத்திரகாளி தானே. நம்ம இயேசுங்கிற ஃபாரின் கடவுள் எல்லாம் கும்பிடுறோம். அப்போ ஏன் ஜாதி உன் ஜாதி நீங்க நீங்க என்ன பேசுறீங்கன்னு சொன்ன உடனே பாஸ்டர் அப்படியாக சோதரி ஹல்லேலூயா கடந்து போய்விட்டார். அது மாதிரி ஒரு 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 பாஸ்டர் பிரசங்கம் எல்லாம் முடிச்ச உடனே மக்கள்லாம் வெளியே வராங்க. அதுல ஒரு அம்மா பொட்டு வச்சுட்டு, இந்த இந்த சகோதரி உங்க பேர் என்னம்மா? ரமணி. ரமணி தங்கச்சி மாதிரி ஒரு அம்மா பொட்டு வச்சுட்டு வெளியே வராங்க. இது இந்துத்துவ பழக்கம் ஆயிடுச்சு சிஸ்டர், எந்த பொட்டு வைக்க கூடாது சோதரன். இது உங்களை யாரு கூட்டிட்டு வந்தது சொன்னோன்னே அது அந்த அந்த அக்கா கூட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அக்கா கூப்பிடுங்க சோதரன், கூட்டு வந்தாங்க. சிஸ்டர் இது இந்து பழக்கம், அது இது கிறிஸ்தவ பழக்கம் கிடையாது சோதரன், நம்ம அதை எப்படி பண்ணக்கூடாது சோதரன். ஹல்லேலூயா. பாஸ்டர் போன வாரம் மெஞ்ஞானபுரத்துக்கு போய் உங்க பயலுக்கு பொண்ணு கட்டிட்டு வந்தீங்களா? உங்க ஜாதி பார்த்து. இது என்ன கிறிஸ்தவ பழக்கமா? இது ஆப்பு பாஸ்டருக்கு புரியலையோ? திருநெல்வேலி பாஷையில பேச புரியலையோ? இதை அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்க லாங்குவேஜ் சொல்லுங்க.
ஏன்னா திருநெல்வேலியில் போய் மெஞ்ஞானபுரத்தில் போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தால அது என்ன ஜாதியில்? நம்ம ஜாதியில், நம்ம ஓ ஜாதியில் தானே நீ போய் பொண்ணு பார்த்துட்டு வந்த.
ஆமா, புரியுதா உங்களுக்கு? புரியலையா? நான் திரும்ப சொல்றேன். அதாவது ஒரு ச- சபைக்கு பொட்டு வச்சுட்டு ஒரு அம்மா வந்திருக்காங்க. சபையில பொட்டு வச்சுட்டு வருவாங்க, பட்டை போட்டு வருவாங்க, மஞ்சள் சட்டை போட்டு வருவாங்க, ருத்ராட்ச கொட்டை போட்டு வருவாங்க இல்லையா? ஆமா, ஒரு சிலர் நே நேச்சுரலாகவே மொட்டையோடு இருப்பாங்க. என்ன வாசுதேவனையா சோதரே ஹல்லேலூயா. அது பெலிஸ்தியருடைய படை பின்வாங்கி போய் இப்ப பெலிஸ்தியர்களே இல்லாத ஒரு படைக்கலமாக படைக்களம் மாறிவிட்டது. என் நெஞ்சுக்கு நெருக்கமான எங்க ஐயா அவரு. நல்லா கவனமா கவனிங்க. அந்த அம்மா பொட்டு வச்சுட்டு வந்திருக்கு. நான் கண்டிப்பா பொட்டு வச்சுதான் ஆகணும்னு நான் யார்ட்டையும் பேசுறது கிடையாது. ஆனா நீ பொட்டு வைக்கிறது, அந்த அவர் சொல்றாரு, இது இந்துத்துவ பழக்கம் சிஸ்டர், இது இந்துத்துவ, இது இந்து மதத்தினுடைய பழக்கம். நம்ம இது என்ன இது கிறிஸ்தவ பழக்கம்னு பண்ணக்கூடாதுல்ல, இது நம்ம இது பண்ணக்கூடாது. சோதரே ஹல்லேலூயா. இது உங்களை யாரு கூட்டிட்டு வந்தாங்க இங்க? அப்ப உடனே அந்த இவங்களை யாரோ ஒரு ஆள் கூட்டு வந்திருக்காங்க, புதுசா கூட்டு வந்திருக்காங்களா, அவங்கள கூட்டு வந்தாங்க. அவங்க ஒயிட் அண்ட் ஒயிட் சாரி போட்டிருக்காங்க, உங்க பழைய விசுவாசி. சிஸ்டர் இது என்ன, இது இந்து பழக்கமா இருக்குது, இது அவங்க இந்துல வந்திருக்கா அவ்வளவு? ஆமா வந்திருக்காங்க. இல்ல அந்த அந்த பொட்டு எடுக்க சொல்லுங்க சோதரன், அது அருவருப்பாக காணப்படுகிறது சோதரன். ஹல்லேலூயா. ஆ உடனே இப்படி சொன்ன உடனே அந்த அம்மா உடனே டக்குன்னு அண்ணன் சொன்னது எப்படி, போன வாரம் மெஞ்ஞானபுரத்துக்கு போய் உங்க பயலுக்கு நாடாரில் பொண்ணு கட்டி வந்துட்டீங்களா, இந்த இந்த சபையில என்ன நான் இந்த வேற உங்க பையனுக்கு ஏற்ற பொண்ணுங்க வே- வே- வேற இல்லையோ, அப்போ உன் சாதியில பார்த்து கட்டினல்ல நீ, இது என்ன கிறிஸ்தவ பழக்கமா சாதி பார்க்கறது அப்படின்னு வசதியாக ஒரு ஆப்பு சொருவி விட்டு அந்த அம்மா கடந்து சென்று விட்டார்கள். இதுக்கு பேர் தான் கிறிஸ்தவம். ஆ இப்ப இந்த உலகம் முழுக்க யாரால் நிறைந்திருக்கிறது? ஒரு பையன் ஒரு பையனை பார்க்கறதுக்கு ஒரு ஒரு ப- ஒரு பையனை தாண்டி ஒரு ஆள் ஊழியத்துக்கு ஒரு ஒரு ரூமுக்குள்ள ஒரு ஒரு கிராமத்துக்குள்ள போறாங்க. நல்லா கவனமா கவனிங்க. அந்த பையன் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி முடிச்சு அந்த அந்த ஒரு பாலத்துல உட்கார்ந்துருக்கான். நல்லா படிச்ச ஒரு பையன். அது தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மக்களுடைய கிராமம். அப்ப பாஸ்டர் கேட்கிறார், தம்பி சிறுவிடால்பேட்டைக்கு போறதுக்கு வழி இதுதானா அப்படின்னு கேட்க. ஆமா, இது நீங்க சிறுவிடால்பேட்டையில யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். இல்ல யாரையும் பார்க்கறதுக்கு இல்லை, இயேசுநாதர் நேசிக்கிறார் ஆஹ், அப்படின்னு சுவிசேஷத்தை சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு. சுவிசேஷம்னா என்னது அப்படின்னு கேட்டு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தாருங்கய்யா, அதை சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு பாஸ்டர் ரொம்ப தாழ்மையா சொல்றாரு. போன பாவின்னா யாருங்கய்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஏ, பாவம் செஞ்சவங்க எல்லாம் பாவி தானே தம்பி. உடனே அந்த பையன் சொல்றான், சக மனுஷனை கீழ் ஜாதின்னு இழிவுபடுத்துறது பாவமா இல்லையா அப்படின்னு கேட்குறான். பிள்ளை பா பேர் என்ன சொன்ன? சாரா எங்க போற சாரா? ஓ, ஏதோ ஒரு முக்கியமான வேலையாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க சாரா, கோச்சிக்காத சாரா, நான் ஏதோ சொல்லிட்டேன்னு தப்பா எடுத்துக்காத, ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே. Alright.
ஆனால் ஒரு சிலர் கோச்சுக்குவாங்க, அப்புறம் சரியாகி ஃபோன் பண்ணிடுவாங்க. எனக்கு நல்லா கவனமாக கவனிங்க. இந்த சக மனுஷனை கீழ் ஜாதி என்று இழிவுபடுத்துவது பாவமா இல்லையான்னு சொன்னேன். ஆமா, அது பாவம் இல்ல, பெரிய பாவம் இல்ல அப்படின்னு அண்ணாச்சி சொல்றாரு. அடுத்த கேள்வி, இந்த பாவத்திலிருந்து கடவுள் ரட்சிக்க முடியுமா? புரியலையே. அதாவது நான் ஜாதி வெறி பிடிச்சவனா இருந்தேன், இயேசுவை கடவுளா வணங்க தொடங்கியதோட ஜாதி வெறியிலிருந்து நான் விடுதலை அடைந்தேன்னு சொல்லக்கூடிய யாரையாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்க. நான் ஜாதி வெறி பிடிச்சவனா இருந்தேன், இயேசுவை கடவுளா வணங்க தொடங்கியதோடு நான் ஜாதி வெறியிலிருந்து விடுதலை அடைந்தேன்னு சொல்லக்கூடிய யாரையாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறேன். அந்த பையன் கேட்குறான். இருப்பாங்களா? யார் ஒரு ஆளுக்கு பேர் சொல்லுங்களேன். எனக்கு ஞாபகம் இல்லை. இல்லைங்க, அப்படி யாரும் கிடையாதுங்க. அதோ பாருங்க, அந்த அந்த ஊரினுடைய அந்த சிலுவை தெரியுது பாருங்க. அந்த ஊருடைய சிலுவையை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளோ பேரும் கிறிஸ்டியன்ஸ் தான். அதில் பதினேழு வயசு பையன், பதினேழு வயசுல ஒரு பையன் எங்க எங்கள் தாத்தாவை பார்த்து ஏலே மாணிக்கம், எப்படி பேச்சு எப்படி வருது, ஏலே மாணிக்கம் வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறான். எண்பது வயசு தாத்தாவை பார்த்து பதினேழு வயசு பையன் ஏலேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்கள் வேணா ஏழைங்கிற வார்த்தையை சாதாரணமாக எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடியில் ஏழைங்கிற வார்த்தையை வந்து ஜூனியரை பார்த்து பேசுகிற வார்த்தை, அதுவும் செல்லமாக பேசுகிற வார்த்தையை தானே. மற்றபடி வந்து உரிமையாக எல்லாம் நம்ம அப்படி யாரையும் பார்த்து அப்படி பேச முடியாது. எல்லாம் என்ன ஜோமா இருக்கியா அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்குள்ள வேணா பேசிக்கலாம். அப்போ ஏழைன்னு ஒரு தாத்தாவை பார்த்து ஒருத்தன் சொல்கிறான்னா அப்போ அவனுக்குள்ள எவ்வளோ திமிர் இருக்கணும். இப்போ ஜாதி வெறி தானே. உங்கள் கடவுளுக்குள்ளே இருக்க, உங்கள் கடவுளால் உங்கள் பையனுக்குள்ளே இருக்கிற அந்த பையனுக்குள்ள இருக்கிற ஜாதியை இருந்து அவனை விடுவிக்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு எங்கள் எங்கள் எங்களை என்ன மாற்றம் உருவாக வர்றீங்க அப்படின்னு அந்த தம்பி கேள்வி கேட்டான். என்னைக்கு நான் ஜாதி வெறி உடையவனாக இருந்தேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டதோடு சாதி உணர்விலிருந்து விடுவிக்கப்பட்டேன் என்று என்றைக்கு நீங்கள் சாட்சி சொல்லப் போகிறீர்களோ, அப்படி ஒரு ஆளை எழுப்ப போகிறீர்களோ, அதுக்கு பிறகு எங்கள் ஊருக்கு நீங்கள் சாட்சி சொல்ல வாங்க, நீங்கள் உங்கள் நற்செய்தி அறிவிக்க வாங்க, பாவ மன்னிப்பை பற்றி பேசுங்க, நாங்கள் உங்கள் சபைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாப்புல. அண்ணாச்சி அப்படியாக எப்படி வந்து விட்டார்? கடந்து சென்று விட்டார். காரணம் என்ன? ஏன்னா அவன் கேட்டது நியாயமான கேள்வி தானே. இயேசுவால உங்க இந்த ஏன்னா இந்த பையன் அதே பையன் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறான், கிறிஸ்டினா போய் ரெண்டு மூணு மாசம் இருந்து அந்த ஜாதி தொந்தரவு பொறுக்க முடியாம அந்த சபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட தம்பி ஆக்சுவலா அவன் திரும்ப பட்டை போட ஆரம்பிச்சிட்டான். காரணம் என்ன? இப்போ அந்த பதினேழு வயசு பையனுக்கு மேல தப்பு அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? பதினேழு வயசு பையனை வந்து குற்றம் சாட்டுறதுக்கு நான் தயார் இல்லை. ஏன்னா அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா ஏன் காரணம் என்ன ஐயா? அவன் பதினேழு வயசு பையனுக்கு ஏலே அப்படின்னு அவன் தாத்தாவை பார்த்து கூப்பிடுறது தப்புன்னு அவனுக்கு தெரியல. காரணம் என்ன? அவன் செஞ்சது தப்பானா தப்பு தான், ஆனா அவனை குற்றம் சாட்ட முடியாது, நீ செஞ்ச தப்பு பண்ணிட்டேன்னு. ஏன் காரணம் என்ன?
மடியில, ஒரு தாயின் மடியில படுத்திருக்கக்கூடிய ஆறு மாச குழந்தை உச்சா பெஞ்சுதுன்னா அந்த குழந்தைய அடிப்பாங்களா? அவங்க அம்மா அடிக்க மா திட்டுவாங்களா? திட்ட மாட்டாங்க. காரணம் என்ன? அது தெரியாம பண்ணுது. அதே மாதிரிதான் அந்த அந்த பதினேழு வயசு பையனுடைய ஆன்மீக தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஊழியக்காரர்களோ அல்லது விசிட்டிங் பிரீச்சர்ஸ் யாருமே இது தப்பு, இது தப்பான பண்பாடு என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. அந்த வேலையை தான் நாம செய்து கொண்டிருக்கின்றோம். அல்ல சொல்லலாமா? சொல்லிக் கொடுக்காம பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் மக்கள் எப்படி கேள்விப்படுவார்கள்? கேள்விப்படாததை எப்படி நம்புவார்கள்? நம்பாததை எப்படி அப்பியாசிப்பார்கள்? பைபிள் கேள்வி கேட்குது. அதனால இப்ப நாங்க வந்து கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிறோம். சாதியை பற்றி மட்டும் பேசினா போதாது, காணிக்கை துஷ்பிரயோகத்தை பற்றி எல்லாம் பேச வேண்டும் என்ற இன்னும் அதிகமான ஆர்வம், அந்த ஒரு ஆதங்கத்தோடு ஐயா வாசுதேவன் ஐயா செயலாற்றி கொண்டிருக்கிறார். கள்ள உபதேசங்கள் எல்லாத்தை பற்றியும் அவர் அழகாக பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் ஐயாவுடைய மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாரம் இந்த சாதி பிரச்சனை. கடவுள் இல்லை என்னும் கொள்கை உடையவர்களாலேயே தீர்த்து வைக்கப்பட்ட சிம்பிள் பிரச்சனைக்கு ஆவியில நிரம்பக்கூடியவங்களுக்கு சொல்யூஷன் இல்லாமல் நின்றுருக்காங்கன்னா இந்த ஆவியை யார் நம்புவாங்கன்றீங்க? இதை மனநோய் மாதிரி தான் மக்கள் பார்ப்பாங்க, அதுக்கு அவங்களும் பொறுப்பு கிடையாது. இதை மனநோய் மாதிரி தானே பார்ப்பாங்க, அதுக்கு அவங்களும் பொறுப்பு கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் ஒரு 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 குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் do you have a group pastor? உங்களுக்கு நீங்கள் ஒரு குரூப் வச்சுருக்கீங்களா? அந்த குரூப்பில் அந்த ஐயா அந்த அந்த குரூப்பில் நீங்கள் எல்லாருமே இணையணும்னு நான் விரும்புகிறேன். எந்த நாங்கள் நாங்கள் ஒரு சாதி மறுப்பு கிறிஸ்தவர்கள். ஐயா அந்த குரூப்புக்கு பேர் சொல்லுங்கள். கிறிஸ்தவ சாதி மறுப்பு, அப்படிதானே? கிறிஸ்தவ சாதி மறுப்பு உரையாடல், கேள்விகள் பதில்கள் அந்த அந்த இதில் குரூப்பில் இருக்கும். அது சாதி மறுப்பு சங் சங்கதிகள் மட்டும்தான் அதில் போஸ்ட் பண்ணப்பட வேண்டும். அந்த குரூப்பில் நீங்கள் இணைய வேண்டும் என்று நான் உங்களை வரவேற்கிறேன். ஏதாவது கேள்வி இருக்குமானா நீங்கள் அந்த கேள்வியை பதிவு செய்யுங்க. அதற்கான விடை இம்மீடியட்டாக யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக நீங்கள் போடுவாங்க. ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா அது ரொம்ப பயிற்றுவிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ரொம்ப பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப பேர் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க, ரொம்ப பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு புரியும், ரொம்ப பிகினர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம amazing life, I really appreciate the name of this church. இந்த சபையினுடைய பெயரை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா இது ஆச்சரியமான வாழ்வு, ஆச்சரியமான வாழ்வு, ஆச்சரிய வாழ்வு சபை. வா, ஆச்சரிய வாழ்வு சபைங்கிறது அருமையான ஒரு, நீங்கள் அப்படியே கொஞ்சம் மக்கள் நெருக்கம் அதிகமான போத்தனூர் சந்தை இருக்குல்ல, அந்த மார்க்கெட் ஏரியாலெல்லாம் போயிட்டு மக்கள் கேட்ட, இனிமேல் இந்தியர்களாகிய நமக்கு ஜாதி தேவையா அப்படின்னு கேளுங்க.
தேவை இல்லைன்னு அவங்க சொல்லுவார்களானால், சொல்லணும்னு தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி, நாங்கள் நாமெல்லாம் இந்துவாக இருக்கிற வரைக்கும் இந்த சாதி எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் இப்போ ஒரு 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 அமைப்பு உருவாக்கியிருக்கிறோம், அதில் வந்து சாதி பார்க்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்படின்னு நானும் அதில் வரலாமா அப்படின்னு கேட்டால், ஆமாம் வரலாம் அப்படின்னு. சண்டே காலையில் நாங்கள் கேதர் பண்ணுறோம், ஒரு சர்ச்சாக நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இயேசுக்கிட்ட வந்தால் தாங்க இந்த ஜாதி இல்லைங்கிறதே நம்ம அஃபிஷியலாக புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் எந்த ஜாதி என்று அழைக்கப்படுகிறீர்களோ சாகிற வரைக்கும் அந்த ஜாதியாலேயே அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு நாம் சொல்லி அந்த மக்களை சபைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல பாலமாக இந்த இந்த ஊழியம் இருக்கும் என்று நான் முழுமையாக கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்ப பேருக்கு இந்த சாதி சாக்கடையிலிருந்து எப்படி நான் வெளியே வரணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களும் பொறுப்பு கிடையாது. They are also not responsible. முடியாமல் இருக்கிறாங்க. ஆனால் சர்ச்சுக்கு அவங்க வராத காரணம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் பாஸ்டர், இப்போ நம்ம நம்ம சபைக்கு இப்போ அப்படிப்பட்டவங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆனால் சபைக்கு வர முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்பர் ஒன், இயேசுவால் அந்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வர முடியும் என்று நாம் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, இங்கே முடிவு இன்னும் நம்ம முடிவு கட்டவில்லை. நாம் இன்னும் அந்த பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரல. நீங்கள் மட்டும் ஜாதி பார்க்காம இருந்தால் பத்தாது. இப்போ இந்த எனக்கு தெரிஞ்ச ஆம்ஸ்ட்ராங் பாஸ்டருடைய சபையில் யாரும் ஜாதி பார்க்க மாட்டீங்க, அப்படிதானே? ஆம்ஸ்ட்ராங் பாஸ்டருடைய சபையில் யாரும் ஜாதி பார்ப்பீங்களா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கோ என் பிள்ளைகளுக்கோ என் பேர பிள்ளைகளுக்கோ கல்யாணம் வரும்பொழுது என் வீட்டில் யார் வேணால் சாதி பார்க்கட்டும், நான் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறவங்க மட்டும் கை வைத்து காமி பார்க்கலாம். ஒன்று ரெண்டு, இந்த பாஸ்டர்ஸ் மட்டும் கை வைத்தாமல் இருக்கிறாங்க. பாஸ்டர் கேள்வி புரியலையா? பாஸ்டர் புரியுது. என் கேள்வி புரியுதா? என்ன கேள்வி பாஸ்டர்? நான் திரும்பவும் சொல்கிறேன். இல்லை, முழு மனசோட ஏற்றுக்கொண்டாதான் நீங்கள் கை வைத்தணும், இல்லைன்னா கை வைத்தக்கூடாது. ஆக்சுவலாக இப்போ எனக்கு பிரச்சனையே பாஸ்டர்ஸ் தான். ஹல்லேலூயா. ஆமாம், ஏன்னா பாஸ்டர்ஸ் வந்து இல்லைங்க அது ஜாதி எல்லாம் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு. என்கிட்ட ஒரு கடவுள் இல்லைன்ற ஒரு ஒரு முஸ்லீம் என்கிட்ட சொன்னார் ஒரு காலத்தில், ஒரு இந்த ரெண்டு வருஷம் இருக்கும், ஒரு நாலஞ்சு பேர் சர சர கட கடன்னு சொன்னாங்க. என்னென்னா, sir you are the right person in the wrong religion அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன சாரா? அதுக்கு என்ன அர்த்தம் பாப்பா? நீ சொல்ல, you are the right person in the wrong religion அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாருன்னா what is the meaning of this?
நீங்கள் ஒரு நல்ல மனுஷன், ஆனால் தவறான ஒரு மதத்தில் சேர்ந்து
You are the right person in the wrong religion.
சரியான மனிதன், ஆனால் தவறான மதத்தில் இருக்கீங்க, மதத்தில் இருக்கீங்க.
தவறான நீ ஒழுங்கா கவனிக்கிறியே. Praise God. உடனே எஸ்தர் ஒரு மாதிரி தலையை குனிஞ்சிச்சு. ஆனால் எஸ்தருக்கு மனசுக்குள்ள சந்தோஷமாக தான் இருக்கும், என் பிள்ளையாவது கவனிக்குதே. சோத்திர ஹalleluya, பிரைஸ் காட். நீங்கள் சரியான ஆளுங்க.
எஸ்தர் தான் கவனிக்குது. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். பாருங்க, நல்லா கவனமாக கவனிங்க. இல்லை, எல்லாருக்கும் எஸ்தருக்கு மேலே ஒரு ஒரு நல்ல ஒரு பிரியம் உண்டு நான் நினைக்கிறேன். ஆமாம், நல்ல கவனமாக கவனிங்க. You are the right person அந்த ராங் ரிலீஜன் மக்கள் சொல்கிற காரணம் தெரியுமா? ஏன்னா சார், நீங்கள் பேசுகிற மாதிரி இது வரைக்கும் எந்த கிறிஸ்டியனும் பேசி நான் பார்த்தது கிடையாது. இன்ஃபேக்ட் யூடியூப்பில் நான் பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். நீங்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் மோகன் சியே பேசினாருங்கிறது எனக்கு தெரியும்னு ரொம்ப பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. இந்துக்கள் மோகன் சின்னு ஒரு ஆள் இருக்காரே, அவர் நீங்கள் பேசுனது பிறகு தான் பேசுகிறார். அது உண்மை. ஏன்னா நான் இருபது வருஷம் முன்னாடியே பேசியாச்சு. ரெண்டாயிரத்தி மூணில் பேசினது அப்படின்னா இருபது இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் அதை பேசி. நல்லா கவனமாக கவனிங்க. அந்த மக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் அடைய நினைக்கிறத கிறிஸ்டியனாக இருந்துக்கிட்டு அடைய முடியாது, ஏன்னா ஆபிரகாமே சாதி பார்த்தாரு அப்படின்னு உங்க பைபிள் சொல்லுதுன்னு உங்க பாஸ்டர் பேசுறாருன்னா, அப்ப அபிஷியலி ஜாதி அக்செப்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு மதத்துல நீங்க இருந்துகிட்டு எப்படி ஜாதியை ஒழிக்க முடியும்? பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றக்கூடாது என்று அரசாங்கம் தடை விதிச்சதுக்கு பிறகு அந்த இடத்தை சோலைவனமாக மாற்றுவதற்கு நீங்கள் யாருங்க? அரசாங்கம் சொல்லுது பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. It's a government law rule. அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் முடியும். அப்ப நீங்க தப்பான மதத்துல உட்காந்துக்கிட்டு சாதி மறுப்பு பற்றி பேசாதுங்க. நீங்க இஸ்லாமியரா மாறுங்க, அல்லது நீங்க பௌத்தத்துக்கு போங்க, அங்க போய் உட்காந்துக்கிட்டு சாதி மறுப்பு பற்றி பேசுங்க. கிறிஸ்டியனாவோ இந்துவாவோ இருந்துக்கிட்டு நீங்க சாதி மறுப்பை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப இது அவர் சொல்லும் போது சும்மா ஒரு ஆள் இல்லை, ஏகப்பட்ட பேர் என்கிட்ட டக்கு டக்குன்னு கூப்பிட்டு சொல்றாங்க. அது உண்மைதான் ஆக்சுவலா. ஏன்னா கிறிஸ்தவத்துல பாஸ்டர்ஸ் கிட்ட நான் பேசி இதை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நாம் படுற பாடு இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன். சாதி மறுப்பு பிரசங்கத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க சாதியை விட்டுட்டீங்க. எவ்வளவு. ஆனா உங்களுக்கு சின்ன வயசுலேயே ஜாதி பிடிக்காது, அப்படிதானே பிரதர்? சாதி இருந்திருக்கிய, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஒரு நிமிஷம் அப்படி வாங்க. நீங்க எப்படி ஜாதி பார்க்காம பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க?
கிறிஸ்துவுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான்.
கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுக்கு பிறகு நீங்க ஜாதி பார்க்க கூடாதுன்னு யாருமே சொல்லலை இல்லையா? அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கலா விட்டுட்டீங்க. ஓ, பிரைஸ் the Lord. இது ஆச்சரியமா இருக்குல்ல? இது நம் கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா இதுவரைக்கும் இந்த உலகத்துல யாரும் இப்படி சொல்லி நான் பார்த்ததே கிடையாது பிரதர். கிறிஸ்துவுக்குள்ள வந்ததுக்கு பிறகு தானாகவே ஒரு ஆள் ஜாதியை விட்டுருவார், ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் யாரும் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா அப்படி சொல்லியிருந்தா ரொம்ப பேர் அப்படி முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் அப்படி சொல்லியிருந்தா ரொம்ப பேர் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்களே இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, பிரைஸ் காட். இப்போ இந்த ஐயா வாசுதேவன் ஐயா ஒரு நிமிஷம்.
Praise God. Praise the Lord. இப்போ உணவு எல்லாருக்கும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. மணி ஒன் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம். போகும்போது எல்லாரும் நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க. இந்த இந்த குரூப்பில் நீங்கள் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம இருந்தோம்னா ஆக்சுவலாக இவரை மாதிரி ஆயிரத்தில் ஒரு ஆள் தான் இருக்க முடியும். நான் ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன், இந்த ரிசர்ச்சில் நான் இருக்கிறதுனால இவரை மாதிரி ஆயிரத்தில் ஒரு ஆள் தான் இருக்க முடியும். இப்போ சின்ன வயசுலேயே ஜாதி பிடிக்காது எனக்கு தெரிஞ்சு வந்து, அதான் சின்ன வயசுலேயே உங்களுக்கு பிடிக்காது என்னங்கய்யா? இப்போ அவர் ஒரு நிமிஷம் அப்படி வாங்கலாம். இப்போ ஐயா வந்து வாசுதேவன் ஐயா இருக்காருன்னா உலக வழக்கப்படி செட்டியார் என்ற சாதியை சார்ந்தவர்கள் அவர் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு சின்ன வயசுலேயே பிடிக்காது. ஆனால் அவங்க அம்மா அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். என்னங்கய்யா, அவங்க அம்மா ஆப்போசிட்டாக இருந்திருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட நல்ல கவனமாக கவனிங்க. அப்படி வந்து ஒரு அப்படி இருந்தால் கூட அவருக்கு இயேசுவின் மூலமாகத்தான் ஜாதி மறுப்பு அவருக்குள்ள வந்ததுன்னு சொல்ல முடியல. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அண்ணன் ஸ்டீஃபன் அண்ணன் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், பேராச்சரியமாக இருக்கிறது. சின்ன வயசுலேயே ஜாதி பார்க்க மாட்டேன், இயேசுக்குள்ள வந்தது பிறகு ஜாதி பார்க்க மாட்டேன். அப்ப இயேசுக்குள்ள வந்தது பிறகு நமக்குள்ள என்ன ஸ்பெஷாலிட்டி ஆனது கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் இருக்கணும். ஆனதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டாகவே இருக்கிறார்கள். இப்போ இந்த குழுவில் இணைய விரும்புகிறவர்கள் நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொன்னீங்கன்னா அந்த அந்த குழுவில் இணைவதற்கான லிங்க்கு, ஆமாம் நீங்கள் லிங்க் எல்லாருக்கும் கொஞ்சம் அமுச்சு விட்ருங்க ப்ளீஸ். ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது டவுட் இருக்குன்னா ஒரு டூ மினிட்ஸில் கிளியர் பண்ணுற மாதிரி ஏதாவது டவுட் இருக்குன்னு நீங்கள் இப்போ கேட்கலாம். You have any doubt? ம் ஆமாம், டவுட் இருக்குது அப்படின்னா ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு கூட உட்காந்து நமக்கு பேசிட்டு போனேன். எனக்கு எனக்கு சிக்ஸ் தேர்ட்டி தான், சிக்ஸ் தேர்ட்டி தானே மனிஷ், சிக்ஸ் தேர்ட்டி தானே மீட்டிங் இன்னைக்கு ஈவினிங்? ஆமாம், அங்கே போனால் போதும். ஸோ நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு கூட உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு போங்க. நான் ஏன் சாப்பிட்டு போகிறேன் தெரியுமா? ஏன் சாப்பிட்டு போக சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் தான் சாப்பாடு இருக்குன்னு கிடையாது, <laughs> எல்லார் வீட்லேயும் தான் சாப்பாடு இருக்குது. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு ஆள் சாப்பிடாம போயிடுவாங்க. ஏன் தெரியுமா? இவங்க கொடுக்குற சாப்பாடை நான் எதுக்கு சாப்பிடணும், அது அசிங்கம், அவ்வளோ தப்பு ஆக்சுவலாக. இதெல்லாம் ஒரு சகோதரத்துவம். கிறிஸ்தவன் சகோதரத்துவத்தை இழக்கும் பொழுது டிஎம்கே காரங்க, இது இவங்க பிஜேபி காரங்களுடைய கையில் கிறிஸ்தவர்களை கடவுள் ஒப்புக் கொடுப்பார். நீ சகோதரத்துவத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியே வெளியில் ஆட்கள்கிட்ட கடவுள் ஒப்புக் கொடுப்பார். I want you to pay attention to this. இப்போ சாப்பிட்டு போங்க. நான் இப்போ இந்த லிங்க் பாஸ்டர் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. என்கிட்ட கூட நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா I can send the link to you. அந்த குரூப்பில் இருங்க, உங்களுக்கு அநேக விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இந்த சாதிங்கிற இந்த ஒரு விஷயத்தை வச்சே ஆயிரக்கணக்கான மக்களை நீங்கள் கற்றுக்கொள்ள கூட்டிகிட்டு வர முடியும். அது ஒரு பாவம், அது ஒரு மோசமான பாவம்னு சொல்லி புரிய வச்சு கொண்டு வர முடியும். ஸோ ஏதாவது டவுட்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு கூட கேட்கலாம், அல்லது எழுதி கொடுக்கலாம். அப்புறம் நம்ம இந்த டவுட்டை கிளியர் பண்ணலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஜெபம் செய்து கொடுத்து நாம் நிறைவு செய்யலாம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மூத்த குமாரர்களாகிய நாங்கள் வெளியில் இருக்கக்கூடிய இளைய குமாரர்கள் உள்ளே வருவதற்கு எந்தெந்த வகையில் தடையாக இருக்கிறோம், எங்களுடைய பெருமைகளை எல்லாம் பேசிக்கொண்டு இந்த வெளியிலிருந்து உள்ளே வரக்கூடியவர்களுக்கு தடையாக இருக்கிறோமா என்பதெல்லாவற்றையும் ஆய்வு செய்து அதை முழுமையாக நாங்கள் கண்டுபிடித்து அதிலிருந்து நாங்கள் வெளியேறி திருந்த எங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே. எங்களை பார்க்கிறவர்கள் அப்பாவின் அன்பை புரிந்து கொள்ளட்டும். கெட்ட குமாரன் என்றாவது ஒரு நாள் வீட்டுக்கு திரும்ப மாட்டானா என்று இந்த இளைய குமாரனுக்காக ஏங்குகின்ற அப்பாவின் இதயம் போன்று எங்கள் இதயங்கள் மாறட்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். எங்களை பார்க்கிறவர்கள் உம்மை பார்ப்பது போல் உணரட்டும், எங்களோடு பேசுகிறவர்கள் உம்மோடு பேசியதை போல் உணரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் ஆசிர்வதியும். மிகப்பெரிய மாற்றங்களை எங்கள் மூலமாக இந்த தேசம் சந்திக்கட்டும் என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே.